இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர்.
தொடர்புக்கு 9025912345 9445956789.
Hi hello வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம cinema நியூஸ்ல கலெக்ஷன் வைஸ் 2018 கலக்கன படங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டை யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ட் ஃபேமஸ் தியேட்டர் ஓனரான திருப்பூர் சுப்பிரமணியம் சார் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ கலெக்ஷன் வைஸ் என்னென்ன படங்கள் வந்து ஹிட்டு, என்னென்ன படங்கள் பின்னாடி போயிடுச்சு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த காலத்தில் வந்து ஒரு வருஷத்துக்கு 50 படம் ரிலீஸ் ஆச்சு, அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அதாவது 2018 மட்டும் 171 ஃபிலிம்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. பெரிய பட்ஜெட்லேருந்து சின்ன பட்ஜெட் ஃபிலிம்ஸ் எல்லாமே சேர்ந்து ரிலீஸ் ஆயிருக்கு. பட் ரிலீஸ் ஆன எல்லா படங்களும் லாபத்தை பார்க்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில படங்கள் நல்ல படங்கள், மக்கள் ஆதரிக்கிற படங்கள் மட்டும்தான் உங்களுக்கு பயங்கரமான ஹிட் கொடுக்கும். இல்லைன்னா சில படங்கள் வந்து லாபத்தை மட்டும் பார்த்துருவாங்க, நிறைய படங்கள் தோல்விக்கு தான் உள்ளாகும். ஸோ இதில் வந்துட்டு எந்த படம் வந்து சூப்பராக ஓடி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம 2.0 தான். உலக மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ண ஒரு ஃபிலிம் அண்ட் தமிழ் சினிமாவில் ஃபர்ஸ்ட் 3D film அப்படின்னே சொல்லாங்க. ஸோ இந்த படத்தை இயக்குனர் நம்ம சங்கர் சார். அண்ட் இந்த படம் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் உலக லெவலில் பேசப்பட்ட ஒரு படம். அண்ட் பயங்கரமான கலெக்ஷன் வசூலை குவிச்சு அள்ளிருச்சு. அதுக்கு ஒரு ரீசன் படம் வந்து 3D and நிறைய பேர் ஆர்வம் காட்டினாங்க. 3D வந்து தமிழ் சினிமாவில் ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுக்கு எப்படி தான் இருக்குன்னு பார்க்கணுமே அப்படிங்கிற ஆர்வம் மக்களுக்கு ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் பிடிச்சிருக்கிறது நம்ம sarkar ஃபிலிம். thalapathy எப்போவுமே கலெக்ஷன் கிங்குனா வந்து அது thalapathy தான். ஸோ thalapathy படம் sarkar வந்து செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கு. அண்ட் அந்த படம் நிறைய சர்ச்சைக்கு உள்ளானாலும் அந்த படத்துக்கான மோசு குறையவே இல்லை. ஒரு படம் வந்து லாபமா நஷ்டமா ஜெயிச்சிருச்சா தோத்துருச்சா அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மக்கள் கையில் இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த சீன் தூக்குங்க, அந்த சீன் தூக்குங்க, இது நல்லா அதனாலன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சர்ச்சைக்குள்ளானாலும் அந்த படம் வந்து கலெக்ஷன் வைஸ் செகண்ட்ல இருந்திருக்கு. அண்ட் இப்போ வரையும் sarkar படம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லும். ஸோ இது தொடர்ந்து மூணாவது பிளேஸ் ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு சூப்பரான ஒரு ஃபிலிம் வந்து பிடிச்சிருக்கு. என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம karthik நடிச்சு வெளியான kadaikutty singam. kadaikutty singam நிஜமா சிங்கம் போல கலெக்ஷன்ஸ் அள்ளிச்சுன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு கமர்ஷியலான ஃபிலிமாக இருக்கட்டும், இல்லை ஆக்ஷன் த்ரில்லர் ஃபிலிமாக இருக்கட்டும், இல்லை ஹாரர் ஃபிலிம்ஸ் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான கலெக்ஷன்ஸ் இருக்கும். பட் இந்த வாட்டி ஒரு வில்லேஜ் பேஸ் பண்ணி, ஒரு ஃபார்மர்ஸ் பேஸ் பண்ணி ஒரு குடும்ப கதை வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எடுத்திருக்கு. அந்த காலத்துல நிறைய குடும்ப கதைகள் வரும், விவசாயம் பேஸ் பண்ணி கதைகள் வரும். அது வந்து மக்கள் இல்லை வில்லேஜ் பீப்புள்ஸ் ரொம்ப ரசிச்சு பார்ப்பாங்க. ஸோ இப்போ இந்த வரிசையில் கமர்ஷியலாகவும் த்ரில்லராகவும் ஆக்ஷனாகவும் வந்துருக்கிற காலத்தில் ஒரு வில்லேஜ் ஸ்டோரி எடுத்து அது மக்கள் மனசுல பதிய வச்சது நிஜமா ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் அதனாலே வில்லேஜில் இருக்கிறவங்க இந்த படத்தை ரொம்ப ரசிச்சு பார்த்தாங்க. அண்ட் kadaikutty singam வந்து மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இதை தொடர்ந்து நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. குலமா கோகிலா, 96, இமைக்கா நொடிகள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அந்த படங்கள்லாம் நல்ல லாபம் பார்த்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ போட்ட பணத்தை எடுக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. Because பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற Tamil Cinema ட்ரெண்டில் ஒரு படம் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஓடினாலே அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி வகையில் இந்த படங்கள் லாபம் பார்த்துருச்சு. ஸோ சின்ன பட்ஜெட் ஃபிலிம்ஸ்ல எந்த படம் நிறைய கலெக்ஷன்ஸ் அளிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ratsasan ஃபிலிம். அந்த ஃபிலிம் வந்து எல்லாத்தையும் மிரட்டி இழுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படம் வந்து பயங்கரமான ஹிட் விஷ்ணு விஷாலுக்கு. அந்த மாதிரி ஒரு படம் எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி தான். இந்த வகையில் 2018 நிறைய சின்ன பட்ஜெட் படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அவங்க எல்லாம் வந்து போட்ட பணத்தை எடுக்க முடியாம திணறினாங்க அப்படின்னு தான் சொல்லும். ஸோ வசூல் ரீதியாக அவங்க கொஞ்சம் டவுன் ஆயிட்டாங்க. பட் 171 மூவிஸ் 2018 ஒரு வருஷத்துல ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் தான். ஸோ இவ்வளோ படங்கள் வந்தாலும் ஒரு சில படங்கள் மட்டுமே ஞாபகம் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த படத்தை வந்து பயங்கரமாக விரும்புனீங்க 2018 அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் கலக்கல் சினிமாஸ் நோட்டிஃபிகேஷன் பெல்ல டான்னு தட்டிடுங்க.